காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம். குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தமிழ் நெஞ்சங்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க வளமுடன். பூமிக்காரகன் எனப்படக்கூடிய செவ்வாய் பெயர்ச்சியாகி, அதாவது தனுசிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாகியுள்ளார். இதனுடைய பலன் 12 ராசிகளுக்கும் கூறிட்டு வர்றேன். இப்போ கடக ராசிக்கு பார்ப்போம். கடக ராசி தாய்மை நெஞ்சம் கொண்ட சந்திரனது சரராசி, வேகமான ராசி. அப்போ கடக லக்னத்தில் பிறந்தவங்க, கடக ராசியில் பிறந்தவங்க சற்று வேகமாக துடிதுடிப்போடு இருப்பார்கள் என்பது பொதுவான விதியாகும். இது நான் பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ கடக ராசிக்கு அஷ்டம சனி நடந்துக்கிட்டு இருக்குங்க. அஷ்டம சனி எல்லோருக்கும் பாதிப்பு தருவதில்லை அப்படிங்கிறத நம்ம மனதில் புரிஞ்சுக்கிறணும். எதானாலும் ஜோதிடங்கிறது பாசிட்டிவ் நெகட்டிவ் எதாக இருந்தாலும் பக்குவமாக சொல்லி அதை பாசிட்டிவை வலியுறுத்தி அவர்களை வந்து ஒரு தன்னம்பிக்கை ஏற்படுத்தக்கூடிய கலை தான் இந்த ஜோதிட கலை. மற்றபடி வேறு எதுவும் இல்லை. இப்போ செவ்வாய் பயிற்சியுடைய பலன்களை முழுமையாக பார்ப்போம். கடகராசிக்கு ராஜயோகாதிபதி செவ்வாய், 5ஆம் அதிபதி, 10ஆம் அதிபதி. 5 பூர்வ புண்ணியம், புத்திரம், புத்தி, 10 தொழில். இதற்கு அதிபதி செவ்வாய், ராஜயோகாதிபதி. சூரியன் 2ஆம் அதிபதி, அதாவது காசு பணத்தை கொடுக்கக்கூடிய அதிபதி, குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அதிபதி. இவர்கள் இருவரும் சேர்ந்து 7ஆம் இடத்துல செவ்வாய் உச்சபலமாக இருக்கார். அப்போ 7ஆம் இடத்துல வந்து நேர ராசியை பார்ப்பார். அப்போ இந்த செவ்வாய் பயிற்சி பிப்ரவரி 6லேருந்து மார்ச் 15 வரைக்கும் ஒரு சுமார் 45 நாட்கள் நடைபெறும். அந்த மகர ராசியில் உச்ச பலத்தோடு செவ்வாய் இருப்பார். அப்போ அந்த செவ்வாய் இருக்கும்பொழுது அதற்கு அடுத்து என்ன, ஒரு கிரகம் ஜெனரேட் பண்ணிருச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை ஆரம்பித்து வச்சுட்டா அதுக்கு அடுத்த கிரகங்கள் அந்த பலனை எடுத்து செய்யும். ஒரு சங்கிலி தொடர் போல தான் இந்த கிரகங்கள் செயல்படும். அப்போ தான் சம்பவங்கள் நடக்கும், தசாபத்தி ரீதியாக சம்பவங்கள் நடக்கும். இப்போ ஏழாம் பார்வையாக அந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து செவ்வாய் உச்சபலத்தோட பிடித்த நண்பரான சூரியனோடு இருந்து ராசியை பார்ப்பதாலே பூர்வ புண்ணியம் வேலை செய்யுங்க. ஐந்தாம் புத்தி நல்லா வேலை செய்யும், பூர்வ புண்ணியம் நன்றாக வேலை செய்யும். அதாவது போன ஜென்மத்தை செஞ்ச கர்மாக்கள் அதனுடைய பலன் இப்போ கிடைக்கும். பிள்ளைகளுடைய வாழ்வு நல்லா இருக்குங்க. 10 தொழில் அமைப்பில் இனிமேல் சிறப்போடு ஆரம்பிக்கக்கூடிய நாட்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா உச்சபலம், உச்சங்கிறது ஹை பவர், ஆட்சியை காட்டிலும் உச்ச பவர் ஹை பவர். அப்போ தனம் இரண்டாம் அதிபதியும் அந்த சேர்ந்து பார்ப்பது 5 10 2, இது ஒரு தன பஞ்சம கர்ம அதிபதி கர்ம யோகம், தன பஞ்சம கர்ம யோகம் வேறு. இரண்டாம் இடம், ஐந்தாம் இடம், 10ஆம் இடம். அப்போ இதோட பலன் வந்து தொழில் அமைப்பில் சிறப்பாக இருக்கக்கூடிய அனைவருக்கும் இது கண்டிப்பாக உண்டு. இந்த காலத்தில் பணம் தான் அவசியம் வேண்டும் அப்படிங்கிற அமைப்பில் இது நல்லா செயல்படும். இது வந்து செவ்வாயுடைய அந்த கடகராசிக்கு என்ன தர இருக்கிறாரோ அந்த கிரகம் செவ்வாய். அவர் என்ன நிலையில் இருக்கிறார், உச்சமாக இருக்கார், நல்ல பவரோடு இருக்கார், யாரோட சேர்ந்திருக்காரு, தனஸ்தானாதிபதியோடு சேர்ந்திருக்காரு. அப்போ அவர் ராசியவே நம்ம பார்க்கக்கூடிய அமைப்பு. அப்போ ராசியை பார்க்கும் பொழுது அவர் வந்து துடிப்போட துடிதுடிப்போட செயல்படக்கூடிய இந்த கடகராசிகள் செயல்படுவார்கள் அப்படின்னு வச்சுக்கணும். சரி, ஒரு கிரகத்தை நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு கிரகத்தோட செயல்பாடு மட்டும் இல்லை, எல்லாம் கலந்து தான் செயல்படும். 9 கிரகங்களும் தங்களது பங்களிப்பை கதிர்கள் மூலம் கொடுத்து இணைந்து சேர்ந்து பார்த்து நம்மளை இயக்குகிறது. இதுதான் ஜோதிடம். அப்போ குரு பகவானுடைய நிலையை பார்க்கணுங்க. 10ஆம் இடத்துல ஏற்கனவே 10 கூடிய கிரகம் உச்சபலத்தோடு இருக்குது. அந்த 10ல் கடகத்துக்கு யோகாதிபதி இருக்கார். ஒரு கனெக்ஷனை பாருங்கள். அப்போ 9ஆம் இடமும் அங்கே வந்து 10ஆம் இடத்துல இருக்குது. 9ஆம் அதிபதி 10ல் இருக்கார். இது தர்ம கர்மாதிபதி யோக அமைப்பு. தொழிலுக்கு நல்ல ஸ்ட்ராங்குங்க. ஒரே வார்த்தை, தொழில் அமைப்பில் பின்தங்கி இருந்தவர்கள் இனிமேல் விழிப்பாக எதிர்காலத்தில் நல்ல சிறப்பாக அமைப்பு இருக்கிறதுக்கு இது அடித்தளமாக நிச்சயம் அமையும். அதில் ஒரு மாற்றமே இல்லை. அப்படி அமைப்புலங்க. அடுத்து ராகு 9ஆம் இடத்துல பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறது கொஞ்சம் பாக்கியத்தை பாதிக்கும்ன்றாலும் நம்ம முயற்சிகள் அதை எடுக்கும் பொழுது சரியாக குருவோட வீடு அது சிறு சிறு பின்னடைவுகள் இருக்கத்தான் செய்யும் எல்லாருக்குமே. அதை நோக்கி நம்ம வந்து இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா கொஞ்சம் முயற்சி அதிகப்படுத்தணும் அப்படின்னு அர்த்தம். அப்போ 2ஆம் இடத்தை குரு பார்க்குறாருங்க, அதுவும் ஒரு சிறப்புங்க. குடும்பம், தனம், வாக்கு எல்லாமே. 4ஆம் இடம் சுகஸ்தானம். அப்போ தொழில் அமைப்பு நல்லபடியாக இருக்கும்போது சுகஸ்தானம் தன்னால் வரும். வாகன அமைப்பில் ஒரு ரிப்பேர் பண்ணக்கூடிய அமைப்புக்கு, பழுதான வாகனங்களை புதுப்பித்தல், வீட்டை புதுப்பித்தல், இந்த மாதிரி அமைப்பு, தாயார் நலம் எல்லாமே சிறக்குங்க. நன்றாக கவனித்து வாருங்கள். அடுத்து 6ஆம் இடம் குரு பார்வை. 6ங்கிறது வேலை அமைப்பு கண்டிப்பான முறையில். அதே மாதிரி கடன் ஒன்று இருக்குது. சுப கடன்கள் வாங்கி செய்யக்கூடிய அமைப்பு உள்ளவர்களுக்கு நிச்சயம் அதுக்கான பலன் உண்டு. ஏன்னா செவ்வாய் இங்கே உச்சம், மறுபடியும் அதான் வருவேன். உச்ச போக ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சமாக இருந்துச்சுன்னா அடிப்படையில் ஆரம்பத்தில் உச்சமாக இருக்கும் பொழுது அது அந்த பலன்கள் வந்து அப்படியே கடல் மடை திறந்தார் போல் அந்த வேகம் ஸ்பீடாக இருக்கும் அதோடைய செயல்பாடுகள். அதே மாதிரி இப்போ கோல்சாரத்தில் ஸ்பீடாக இருக்கக்கூடிய அமைப்பு இந்த பெயர்ச்சி காலம். ஒரு சனி ஏற்கனவே சொன்ன அஷ்டம சனி என்ன கொஞ்சம் ஆரோக்கிய அமைப்பில் கெடுபலனை செஞ்சாலும் அங்கேருந்து இரண்டாம் இடத்தை பார்ப்பார் அஷ்டம சனி, குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். அப்போ குடும்பத்தை குருவும் பார்க்குதில்ல, முதல்ல சனி பார்க்க கெடுதல் பண்ணும்போது குரு நிவர்த்தி பண்ணுவார். அதான் பொதுவாக தெரிஞ்சுங்க, ஒரு 9 கிரகங்களில் கோல்சாரத்துலையும் சரி அடிப்படையிலையும் சரி ஒரு கிரகம் பலவீனம் பண்ணும்பொழுது அந்த பலவீனத்தை இன்னொரு கிரகம் போக்கும். இது நுட்பமாக போனால் தான் தெரியும். ஏன்னா நான் சொல்கிற ப்ரெடிக்ஷன் வந்து உறுதியான இருக்கும். அது கிடைக்கும் இது கிடைக்கும்னு அந்த மாதிரிலாம் வார்த்தைகள்லாம் வராது. எது கிடைக்குமோ அது கிடைக்கும்னு கரெக்டான முறையில் சொல்லிடுங்க. ஆகவே கடகராசிக்கு அஷ்டம சனி நடந்தாலும் செவ்வாய் பயிற்சியானது தொழில் அமைப்பில் முன்னெடுத்து செல்லக்கூடிய அமைப்பாக இருக்கும். தொழில் வந்தாட்டே எல்லாமே கிடைக்குமே, கடன் ஒழியும், என்ன நம்ம நினைக்கிறோமோ வெளிநாடு போகணுமா போகலாம், பிள்ளைகளுக்கு கல்யாணத்தை நடத்தணுமா நடத்தலாம், ஒரு கடையை புதுப்பிக்கலாம், வீடை கட்டலாம், எல்லாத்துக்குமே தொழில் தானே முக்கியம். ஆக இந்த செவ்வாய் பயிற்சி உங்களுக்கு நல் ஒரு திருப்பத்தை கண்டிப்பாக ஏற்படுத்தும் என்று கூறி வாழ்த்துகிறேன். அடுத்து சிம்ம ராசிக்கான இந்த செவ்வாய் பயிற்சி என்ன செய்யும் என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.